அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, மனிதனுடைய மனம்தான் எண்ணங்கள் இயங்குகிற இடம். நான் படித்தது சைக்காலஜி. அதுவும் அதுலேயும் எனக்கு 40-50 வருட, 50 வருடம் சொல்ல முடியாது, 40-45 வருட அனுபவம். மனத்தை பற்றியே படித்து கொண்டிருக்கிறேன், மாணவனாக இருக்கிறேன். அந்த மனதினுடைய ஊசலாட்டம் எந்த அளவுக்கு இருக்கும் ஒரு மனிதனுக்கு என்றால், கவனியுங்கள், முக்கியமான செய்தியை சொல்ல இருக்கிறேன். நான் தான் எல்லாவற்றையும் சிந்திக்கிறேன், நான் தான் சொல்றேன், நான் தான் செய்யறேன்னு மனம் நம்பும். ஆனால் இந்த நம்பிக்கையை மறைத்து கொண்டே சிந்திக்கும், இந்த நம்பிக்கையை மறைத்து கொண்டே பேசும், இந்த நம்பிக்கையை மறைத்து கொண்டே செயல்படும். எந்த சந்தர்ப்பத்தில் குட்டு வெளிப்பட்டு விடுகிறதோ, மாட்டிக்கொள்கிறதோ, அப்பொழுது ஆமா நான் தான் நினைச்சேன் என்னன்ற இப்போ, ஆமா நான் தான் சொன்னேன் இப்ப என்னன்ற, என்ன செஞ்சிருவே நீ, நான் தான் செய்தேன் என்ன பண்ணிடுவே நீ. எதிரில் இருப்பவர் மேலே பாய்வதற்கு பதிலாய், கவனியுங்கள், தன் மீதே தான் பாயச் செய்துவிடும் அந்த மனம். என் தலையெழுத்து, நான் அப்படிதான், நான் வாழறதே தப்பு, நான் உசுரோடு இருக்கிறதே தப்பு, ஏன் என்னை கொன்னுடுங்களேன் என்றெல்லாம் வேஷம் போடும். புரியுதுங்களுக்கு? அப்புறம் இன்னொரு கடுக்கா வேற கொடுக்கும், நான் செத்துடலான்னு பாக்குறேன், செத்துரு. அது என்ன சொல்ற, சொல்றது எதுக்கு? செத்துடலான்னு பாக்குறேன்னா செத்துட வேண்டியதானே. அது முடியாதுன்னு அந்த மனசுக்கு தெரியும், அதை விரும்புவதும் இல்லை. இப்ப இந்த குழப்பங்கள் ஓரளவுக்கு உங்களுக்கு எளிமையா சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். மீண்டும் சொல்லுகிறேன், நான் தான் நினைக்கிறேன், நான் தான் பேசுகிறேன், நான் தான் செய்கிறேன் என்று நம்பும் மனம், ஆனால் அதை வெளியே சொல்லாம மறைக்கும். நம்மளால என்னங்க இருக்குது, எல்லாம் உங்க ஆசீர்வாதத்துல உங்க புண்ணியத்துல ஏதோ நீங்க நல்லது நினைக்கிறதுனால நான் நல்லா இருக்கிறேன்னு சொன்னா, இத சொல்றவனும் உண்மையா சொல்லல, கேட்கிறவனும் நம்புறது இல்லை. பெத்த புள்ள அப்பா கிட்டயே இப்படிதான் பேசுறான். நான் நீங்க இல்லைன்னா என்னால என்ன பண்ண முடியும்பா, எப்படியும் கார் வாங்கி தந்துருங்க. எதுக்கு கார் வாங்கி தர்றதுக்கு தான் இது முதல்ல சொன்னது. அட்லீஸ்ட் கார் வாங்கி தர முடியலன்னா ஒரு நல்ல மோட்டர் பைக்காவது வாங்கி தர மாட்டாரா?
இச்சையினால் இயங்குகிறது மனம். இதுதாங்க இவ்வளவு நேரம் நான் சொன்னதின் சாரம். இச்சையினால் இயங்குகிற மனம். இச்சைனா தெரியுது இல்லையா? ஆசையினாலே, ஒன்று வேண்டும் என்கிற வேட்கையினாலே, ஆசைப்படுறதுனாலே, அதுவும் அளவுக்கு மேல ஆசைப்படும் பொழுதுதான் மனம் நான் சொன்ன மாதிரி இயங்கும், நடிக்க ஆரம்பிக்கும். சரி, மனம் நடிச்சா இப்ப என்னய்யா, அதுக்கு ஏன் இவ்வளவு விரிவா பேசிக்கிட்டு இருக்கிறேன்னு கேட்டீங்கன்னா, மனம் நடிப்பது என்பது மனம் தனியா பீச்சு கரையில போய் நடிக்கிறது இல்ல, உங்களுக்குள்ளே தானே நடித்து கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் தாயிடம் பிள்ளை பொய் சொல்வது, கணவனிடம் மனைவி பொய் சொல்லுவது, மனைவியிடம் கணவன் பொய் சொல்லுவது, அப்புறம் சொல்லிட்ட பொய் மாட்டிக்கிட்டாக்கா, ஆமா நான் சொல்லிட்டேன், இப்ப என்ன பண்ணன்ற, நான் செத்துட்டுமா, நான் அழிச்சு போட்டுமா, அடிச்சுது என்ன கொன்னுடு, இப்படின்னு ஓவரா நடிக்கிறது. இதுவும் நடிப்பு தான். இவ்வளவு ஏண்டான்னா மீண்டும் சுத்தி வாருங்க, அந்த மறுமை கியாமத்தை பற்றிய விவரம் தெரியாத தன்மை. சரி, என் மனம் நடிக்காமல் இருப்பதற்கும் கியாமத்துக்கும் என்ன சம்பந்தம்னு கேட்டீங்கன்னா, இப்பொழுது மனத்தை பற்றி ஒரு செய்தியை பதிவு செய்கிறேன், கவனியுங்கள் எல்லாரும். அது யாருடைய மனமாக இருந்தாலும் வெட்கப்படாத ஒரு உறுப்புக்கு பெயர்தான் மனம். யாருடைய மனமும் எதற்கும் வெட்கப்படாது. இல்லைன்னா ஒரு மனுஷன் பொய் சொல்லிட்டு இல்லைன்னு மறுக்க முடியுமா? ஒரு மனுஷன் 5 ரூபாய்க்கு வாங்கின பொருளை 15 ரூபாய்க்கு வாங்கினேன்னு பொய் சொல்ல முடியுமா? வாங்கினது 5 ரூபாய் தான், இதை 15 ரூபான்னு சொல்றது, அதை 25 ரூபாய்க்கு வித்திர பாக்குறது. எப்படியாவது எல்லோரும் ஒருவரை ஒருவர் ஏமாத்திக்கிட்டே இருக்க பாக்குறோம். இது என்ன காரணம் தெரியுமா? மனத்தின் நிர்வாணத்தன்மை, மனத்தின் வெட்கமற்ற தன்மை, நாணமற்ற தன்மை. இந்த மனத்தை பழுது பார்க்கிற ஒரே கருவி நரக நெருப்பு தான். அந்த நரக நெருப்பு அது சைத்தான் ராஜ்யம். அது சரி, சைத்தான் எங்க இருக்கிறான்? இறைவனுக்கு எதிராய் நான் தான் நினைக்கிறேன், நான் தான் சிந்திக்கிறேன், நான் தான் பேசுகிறேன், நான் தான் செய்கிறேன் என்று நினைக்கிற மனங்களில் வாழுகிற அவனுக்கு பெயர்தான் சைத்தான். சைத்தானை இனங்கண்டு கொள்ளுங்கள். அந்த சைத்தான் வேற எங்கேயும் இருக்க மாட்டான். நான் தான், நான் தான் சிந்திக்கிறேன், நான் தான் பேசுகிறேன், நான் தான் செய்கிறேன் என்று நினைக்கிற எல்லா மனங்களையும் ஆக்கிரமித்துக் கொண்டிருக்கிற அவனுக்கு பேர் தான் சைத்தான்.
சரி, இப்படி நான் தான் நான் தான் என்று நினைத்தால் என்ன ஆகிவிடும் என்றால், கவனியுங்கள், மனித மனத்தில் இச்சைகள் நிரம்பி இருக்குமே தவிர உதவுகிற மனப்பான்மை இருக்காது மனசுல. உதவி செய்தால் கூட, கவனியுங்கள், ஒருவருக்கு உதவி செய்யலான்னு வச்சுக்கங்க, அப்ப கூட அதுல என்ன லாபம்னு நினைச்சுக்கிட்டே இருக்கும் மனசு. குறைஞ்சபட்சம் பேர் கிடைக்குமா, புகழ் கிடைக்குமா, பாராட்டு கிடைக்குமா, அப்பதான் உதவி செய்வான். இதுதான் மனம். இந்த மனம் எந்த ஒரு விஷயத்திலும் தானே முடிவு எடுக்கிற அளவிற்கு தகுதி படைத்தவன் இல்லை மனிதன். அவன் குறைபாடானவன். எதில் குறைபாடு என்பதற்கு கேள்வியே இல்லை. சிந்தனையில் குறைபாடு, சொற்களில் குறைபாடு, செய்கையில் குறைபாடு. சரி, இவ்வளவு குறைபாடு உடையவனாய் இருக்கிற மனிதன் இவ்வளவு சாதித்திருக்கிறானே எப்படி என்றால், நீ ஒண்ணுமே சாதிக்கல, இருக்கிறத மாத்தி மாத்தி கூட்டி கூட்டி சேர்த்து சேர்த்து வகுத்து வகுத்து பிரிச்சு பிரிச்சு போடுற வேலை அடுக்கிக்கிட்டு இருக்கிறியே தவிர எதையும் நீ படைக்கவில்லை. புரிந்து கொள், மனிதன் எதையும் இன்னும் படைக்கவில்லை, மாத்தி மாத்தி அடுக்கிக்கிட்டு இருக்கிறான். இதில் இருக்கிற எல்லா பொருளும் இயற்கையில் இருக்கிறது. ஒன்றையாவது மனிதன் உண்டாக்கினானா? இதுல இருக்கிற எல்லாம் இயற்கையில் உள்ளது, ஏதாவது மனிதன் உண்டாக்கியதா? இது தெரியாம தான் நான் நாஸ்திகம் பேசிட்டு இருந்தேன் இவ்வளவு நாளா. எல்லாம் என்னவோ நாம தான் செய்துட்டோம், நாம தான் செய்துட்டோம் அப்படின்னு நினைச்சோம். எதுவுமே மூலத்தில், மூலப்பொருளில் மனிதன் செய்வதற்கு எதுவுமே இல்லை. நீயா செய்யறதுக்கு ஒண்ணுமே இல்லைங்க. இந்த கேள்விதான் எனக்கு வந்தது. மனம் போன போக்கில் போய்கொண்டே இருந்துட்டோமே, இறைவன் இருக்கிறானா இல்லையா? இல்லைன்னா ரொம்ப சௌகரியம் என்னை பொறுத்த வரைக்கும். ஏன்னா நான் இல்லை இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கிறேனே, பாஸ் பண்ணிடுவேன். ஆனா இருந்துட்டான்னா என் கதி என்ன ஆகிறது? இந்த சந்தேகம் ஏன் எனக்கு வந்தது என்பதுதான் இன்றைக்கு சாராம்ச பேச்சு. கவனியுங்கள், ஏன் இந்த சந்தேகம் வந்தது? இறைவன் இல்லை இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருந்தனே, இருக்கிறானான்ற சந்தேகம் ஏன் வந்ததுன்னா, இது வரைக்கும் இல்லைன்னு நான் சொன்னதற்கு போதிய ஆதாரம் கிடைக்கவில்லை.
இப்ப ஒரு கேள்வி கேட்கலாம், சரி ஆதாரம் இருக்குதோ இல்லையோ, இல்லைன்னா உனக்கு என்ன நஷ்டம் என்று கேட்கலாம். என்பதை சொன்னால் உங்களுக்கு புரிந்துவிடும். எனக்கு இந்த உலகிலேயே நஷ்டம் தொடங்கிவிடும் என்பது மட்டுமல்ல, மறுமையில் நஷ்டம் கூடிவிடும் என்பது ஒரு விஷயம். அதாவது மறுமை என்பது தீர்ப்பு நாளின் போது நிச்சயம் நமக்கு நரகம் தான் ரிசர்வ் பண்ணியாச்சு. ஏன்னா அவ்வளவு நிராகரிப்பாளனாக இருந்திருக்கிறேன், எதிரியாக இருந்திருக்கிறேன். சரி, இம்மையில் என்ன நஷ்டம் என்று கேட்டால் கவனியுங்கள், ஒரு கோபம் உள்ளவனாய் ஒரு மனிதன் இருக்கவே கூடாது. மனிதனுக்கு கோபம் என்பது அனாவசியம், தேவையே இல்லை. ஏன் கோபம் வருது தெரியுங்களா? அடுத்தவங்க இழைச்சி இருக்கிறாங்க, தாங்குவாங்க, இல்லைன்னா நம்ம தாக்கலாங்கிற ஆணவம் வரும்போது தான் கோபம் வருதே தவிர, ஒரு டிஎஸ்பிக்கு கோபம் வந்தா யார் மேல காட்டுவாங்க? எஸ்பி மேலையா காட்டுவாரு? ஐஜி மேலையா காட்டுவாரு? இல்ல ஏடிஜிபி மேல காட்டுவாரா? டிஜிபி மேல காட்டுவாரா? இல்ல, இன்ஸ்பெக்டர் மேல தான் காட்டுவாரு, கீழே இருக்கிற மேல தான் காட்டுவான். இன்ஸ்பெக்டருக்கு கோபம் வந்தா என்ன பண்ணுவாரு? அதுக்கு தானே சப் இன்ஸ்பெக்டர் வேலைக்கு வச்சிருக்கிறாங்க. சப் இன்ஸ்பெக்டருக்கு கோபம் வந்தா என்ன பண்ணுவாரு? ஹெட் கான்ஸ்டபிள் மேல காட்டுவாரு. இது இழைச்சவன் பார்த்தா மிதிக்க பாக்குறது கோபம். பொறாமை யார் மேல வரும்? பில்கேட்ஸ் மேல யாருக்குன்னா வந்துதா? நம்ம ஊர்லயே கூட தான் டாடா, பிர்லா, டால்மியா, மஃபட்லால், கோயங்கா, சிங்கானியா, ஐஐசி, ஸ்ரீராம், முத்திய செட்டியார், பொள்ளாச்சி மகாலிங்கன்னு எவ்வளவோ இருக்கிறாங்க. அவங்க மேல எல்லாம் யாருக்காவது பொறாமை வந்துதா? பெரியப்பா பையன் ஒருத்தன் வீடு கட்டானான், சித்தப்பா பையனுக்கு வேலை கிடைச்சிருச்சான், மாமா பொண்ணுக்கு நல்ல இடத்துல கல்யாணம் ஆயிடுச்சான். வெம்பிடுறான். பொறாமை இல்லை. இந்த பொறாமையும் கோபமும் யார் மேல வருதுன்னு பாருங்க. எவன் நம்மை விட தாழ்வானவன்னு நினைக்கிறோமோ அவன் மேலதானே வருது. அவன் முன்னுக்கு வந்துட்டானே, நம்ம வர முடியலையே, அவன் முன்னுக்கு வந்துட்டானே. ஏன்னா இவரு கணக்கில் அவன் தாழ்ந்தவன். இதேதான் நம்ம நாட்டுல ஒரு சாதியார் இன்னொரு சாதியாரை தாழ்ந்தவன்னு நினைச்சது, தொடவே மாட்டேன்னுட்டான். இதெல்லாம் எதிர்த்து நாங்க பிரச்சாரம் பண்ண போன போது எங்களுக்கு எப்படி தெரிஞ்சதுன்னா, அவன் கடவுள் பேரால தானே நம்மளை தாழ்ந்தவன்னு சொன்னான், சரி கடவுளையே தாக்கிடுவோம்னு ஆரம்பிச்சோம். அதுதான் நாஸ்திகம். அங்க போய் பார்த்த பிறகுதான் தெரிஞ்சுது, யாருக்கும் ஆணவம் வரக்கூடாது, யாரையும் தாழ்வாய் நினைக்க கூடாது, சமமா நினைக்கணும்னு பிரச்சாரம் பண்ண எனக்கே கோபம் வந்தது, ஆத்திரம் வந்தது, பொறாமை வந்தது. இவ்வளவு ஏண்டா வந்ததுன்னு பார்த்தா சகிப்புத்தன்மையே இல்லாம போயிடுச்சு. எல்லாம் நான் தான் பண்றேன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன்னா நம்மளால ஒண்ணும் பண்ண முடியலன்னு தெரிய தெரிய பயம் வந்து விட்டது. அந்த பயத்தை தான் கோபமாய் காட்டினேன். யார் மேல கோபம்? மனைவி மேல கோபம், மக்கள் மேல கோபம், நண்பர்கள் மேல கோபம், உற்றார் உறவினர் மேல கோபம், ஊரார் மேல கோபம், எல்லார் மேலையும் கோபம் வருது. இவ்வளவு கோபம் வந்து என்னடா சாதிச்சேன்னு பார்த்தா, கவனியுங்கள், மனோதத்துவம் தெரிந்தவன் என்ற வகையிலே சொல்லுகிறேன், ஒரு மனிதனுக்கு கோபம் வரும்போதெல்லாம் அவனுக்குள்ளும் அவனோடு இருக்கிறவர்களுக்குள்ளும் சைத்தானுடைய வேலை ஆரம்பமாகி விடுகிறது. உண்மையா இல்லையா? அங்கே உண்மை மறைந்து போகிறது. கோபம் வந்த மனத்தில் உண்மை மறைந்து போய்விடும். அதை விட அதிகமாய் ஒரு தப்பு நடக்கும். ஆணுக்கு பெண் மீதும் பெண்ணுக்கு ஆண் மீதும் அனாவசியமாக சந்தேகம் வந்துவிடும். கோபம் வந்தால், ஆணவம் வந்தால் சந்தேகம் வந்துவிடும். சந்தேகம் வந்து விட்டால் நிம்மதி போய்விடும். யாருக்கு கோபம் வந்து விட்டதோ, யார் மனத்தில் ஆணவம் வந்து விட்டதோ, யார் மனத்தில் பொறாமை வந்து விட்டதோ, கவனியுங்கள், அந்த மனம் சைத்தானின் இருப்பிடம் ஆகி விடுவது மட்டுமல்ல, சுறுசுறுப்பு தொலைந்து போய்விடும். அந்த மனத்திலே சுறுசுறுப்பே இருக்காது. சோம்பல் ஆக்கிரமித்துக் கொள்ளும். எது ஆக்கிரமித்துக் கொள்ளும்? சோம்பல் ஆக்கிரமித்துக் கொள்ளும். நம்பிக்கை போய்விடும். வாழ்க்கையிலிருந்து நம்பிக்கையே போய்விடும். அவன் எல்லாத்தையும் சந்தேகப்பட ஆரம்பிச்சிருவான். ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் சந்தேகப்படுவார்கள் அந்த மனத்திலே. இந்த மனம்தான் சிதைந்து போன மனம் என்று சொல்லுகிறோம். இந்த கெட்டு போன உணவிலே இருந்து எப்படி நாற்றம் வருமோ, துர்வாடை வருமோ, அதுபோல சிதைந்து போன மனத்திலே இருந்து நல்ல சிந்தனைகள் வராது, நல்ல சொற்கள் அவனாலே பேச முடியாது, நல்ல செயல்கள் அவனாலே செய்ய முடியாது. இப்போ முதல்ல எதை ஆஃப் பண்ணணும்? மெயின் மனசுல ஆணவத்தில் தொடங்கி, அதாவது கோபத்துல தொடங்கி இப்படி சிதைவிலே வந்து மனம் கெட்டு போயிருக்கிற ஆணும் பெண்ணும் எங்கே திருத்த வேண்டும் என்றால், என்னால் தான் நானே சிந்திக்கிறேன் என்பதை தூக்கி வைத்துவிட்டு இறைவன் வழியில் சிந்திக்க வேண்டும், சிந்திக்க முயற்சி செய் என்று வழி நடத்தி பாருங்கள். அந்த அச்சு போட்டு நிறுத்திவிட்டால் பொய் பேச முடியாது. ஏன்னா இறைவன் பார்த்து கொண்டிருக்கிறான். இறைவன் பார்க்கிறான் என்கிற எண்ணம், இறைவன் கேட்கிறான் என்கிற எண்ணம், இறைவனை நான் உணர்கிறேன் என்கிற எண்ணம், அப்பொழுது எல்லாமே தூய்மையாகிறது. மனம் தூய்மையாகிவிட்டால் வாழ்க்கை இனிமையாகும், வாழ்க்கை மகிழ்ச்சியாகும். எல்லாவற்றிலும் இறைவனின் கட்டளையை ஏற்று செய்து பாருங்கள். எல்லாவற்றிலும் இறைவன் கட்டளையை நினைத்தே செயல்படுங்கள். எல்லாவற்றிலும் இறைவன் கட்டளையை நினைந்தே பேசுங்கள். வாழ்க்கை நிரந்தரமாகிவிடும். எப்படி நிரந்தரமாகும் என்றால், வாழ்க்கைக்கு ரெண்டு பகுதி தான். ஒன்று இம்மை, இன்னொன்று மறுமை. இம்மையில் நலங்களால் நிறைவது நிரந்தர வாழ்க்கை. மறுமையில் அந்த நரகத்திலிருந்து தப்பித்து சுவனத்தை பெறுவது அந்த வாழ்க்கை, அதுவும் நிரந்தர வாழ்க்கை. இந்த ரெண்டு பக்கமும் நிரந்தர வாழ்க்கை வேண்டும் என்றால் எதை செய்தாலும் நான் செய்கிறேன், நான் சிந்திக்கிறேன், நான் பேசுகிறேன், நான் செய்கிறேன் என்று ஒருபோதும் நினைக்காதீர்கள். அல்லாஹ் தான் செய்கிறான், அல்லாவுக்காக தான் செய்கிறான். அப்போதான் நம்ம இறைவனை முழுமையாக ஏற்றுக்கொண்டதாக பொருள். இப்போ எல்லா மக்களுக்கும் இறைவனா இல்ல இஸ்லாமியருக்கு மட்டும் இறைவனா அல்லாங்கிறது ஒரே ஒரு கேள்வி. அல்லாஹ் தாலா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூலம் இறக்கி வைத்த வேதம் இறுதி வேதம், இறுதி நபி மூலம் இறக்கி வைத்தானே, அந்த வேதம் உண்மையாகவே உலக மக்கள் எல்லோருக்குமானதே தவிர யாரோ சிலருக்கானதில்லை. ஆக இஸ்லாம் என்பது உலக மக்களுக்கான ஒரு மார்க்கமே தவிர யாரோ சிலருக்கு இல்லை. அதனால்தான் சொல்லுகிறேன், எல்லாவற்றிலும் இறைவனின் கட்டளையை ஏற்று செய்து பாருங்கள். எல்லாவற்றிலும் இறைவன் கட்டளையை நினைத்தே செயல்படுங்கள். எல்லாவற்றிலும் இறைவன் கட்டளையை நினைந்தே பேசுங்கள். அப்பொழுது எல்லாமே தூய்மையாகிறது. மனம் தூய்மையாகிவிட்டால் வாழ்க்கை இனிமையாகும், வாழ்க்கை மகிழ்ச்சியாகும்.